இந்த கதையை கேட்டால் ஜென்மத்துக்கும் சனியே பிடிக்காது சனி பகவான் பீடை விலக வழி நாரதர் சிவபெருமானை பார்த்து பகவானே என்ன செய்தால் சனி பகவானால் உண்டாகும் துன்பங்கள் விலகும் இதை தங்கள் வாயிலாக கேட்டறிய விரும்புகிறேன் என்று கேட்டார் பரமேஸ்வரன் கூறினார் நாரதரே நான் சொல்ல போகும் விஷயத்தை கவனமாக கேளுங்கள் ஏனென்றால் பக்தியுடன் இதை கேட்பவர்கள் கூட துன்பங்களிலிருந்து விடுதலை பெற முடியும் சனி பகவான் சாதாரணமானதென்று மகன் கருத்த தேகம் உடையவன் அவனால் உண்டாகும் துன்பத்தை வென்ற அரசனுடைய கதையை கூறுகிறேன் கேள் என்றார் ரகுப்புலத்தில் பிறந்த தசரதன் என்ற அரசன் மிகவும் பிரபலமானவன் மகா பராக்கிரமசாலியான ஏழு கண்டங்களுக்கும் அதிபதி அந்த மன்னன் ஆண்டு வரும் காலத்தில் சனி பகவான் நட்சத்திரத்தில் பிரவேசிக்கும் காலம் வந்தது சனி பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் மிக கொடிய பஞ்சம் தோன்றி பனிரண்டு ஆண்டுகள் வரையில் பூலோகத்தில் கொடிய துன்பத்தில் ஆழ்த்துவதாகும் அதை நினைத்து தேவர்கள் அசுரர்கள் எல்லோருமே பயந்து நடுங்கி கொண்டிருந்தார்கள் அதை பற்றி குலகுருவான வசிஷ்டர் முதலான ரிசிகளையும் மந்திரிகளையும் கூட்டி பூலோகத்தில் துன்பம் நேராமல் தடுப்பதற்கு ஏதாவது வழி இருந்தால் கூறுங்கள் என்று கேட்டார் அதற்கு வசிஷ்டர் இது பிரஜைகள் துன்பப்பட வேண்டிய காலம் இதை தடுப்பது என்பது பிரம்மாவாலும் முடியாத காரியம் என்று கூறினார் ஆனால் தசரதன் சும்மா இருக்கவில்லை எப்படியாயினும் பூலோகத்திற்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பம் நேராமல் பாதுகாக்க வேண்டும் என்று மனதில் உறுதி செய்து கொண்டவனாக வஜ்ர கவசம் தரித்து தன் வில்லையும் அநேக விதமான பானங்களையும் எடுத்துக்கொண்டு நட்சத்திர மண்டலத்தில் பிரவேசித்தான் சூரிய மண்டலத்திற்கப்பால் வெகு தூரத்தில் பிரகாசித்த ரோஹிணி நட்சத்திரத்திற்கு பின்பாகத்தில் தன்னுடைய ரதத்தில் அமர்ந்தபடி அந்நட்சத்திரத்தையே பின்தொடர்ந்து செல்ல தொடங்கினார் அன்னப்பறவைகளைப் போல் தூய வெண்ணிறமான புறவிகளோடு கூடிய அந்த ரதம் ஒளிவிட்டு பிரகாசித்தது அதன் மேல் அசைந்தாடிய கொடி எதிரிகளை விலகி செல்லும்படியாக எச்சரித்தது தசரதன் ஆகாயத்தில் இன்னொரு சூரிய பகவான் போல் ரோஹிணின் நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார் வில்லை வளைத்து காதுவரை இழுத்து பயங்கரமான அஸ்திரத்துடன் தசரதன் சென்று கொண்டிருந்தார் தேவர்கள் அசுரர்கள் அனைவரையும் பயந்து நடுங்குபடி செய்பவனான சனி பகவான் தசரதனை பார்த்தான் சனி பகவான் புன்னகை புரிந்தபடி ராஜராஜனே உன்னுடைய வீரம் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும் தேவர் அசுரர் மனிதர்களிலோ சித்தர் வித்யாதரர் கந்தர்வர்களிலோ எச்சகர் ராட்சசர்கள் நாகர்களிலோ யாருமே என்னை எதிர்க்க துணிந்தவர்கள் கிடையாது என் பார்வை பட்டவுடன் அவர்கள் சாம்பலாக போய்விடுவார்கள் ஏ ராஜேந்திரா நீ மகாதவங்களை செய்தவனும் அதிகமான புண்ணிய பலன் பெற்றவனும் ஆகையாலே என் பார்வை பட்டும் கம்பீரமாக நிற்கிறாய் உனக்கு வேண்டிய வரத்தை கேள் நீ எதை கேட்டாலும் தருகிறேன் என்று சகனி பகவான் கூறினார் தசரதன் சனி பகவானை பார்த்து ஏ சௌரி தங்கள் எக்காலத்திலும் ரோகிணி நட்சத்திரத்தை பின்னம் செய்யக்கூடாது இனி எக்காலத்திலும் அது நடக்க கூடாது அந்த தங்களிடம் இருந்து பெற விரும்புகிறேன் என்று கூறினார் அவ்வாறாக ஆகுக என்று கூறி சனி பகவான் ஆயினும் உனக்கு வேண்டிய வரம் எதுவாயினும் கேள் உனக்கென்று எதையும் கொடுக்காமல் செல்ல மாட்டேன் அதனால் உனக்கு வேண்டியதை கேள் என்று கூறினார் தசரதன் சனி பகவானை பார்த்து ஆதவன் மைந்தனே ரோஹிணி நட்சத்திர மண்டலத்தை தங்கள் பின் பனிரண்டுகளுக்கு நீடிக்க கூடிய கொடிய பஞ்சம் ஏற்படும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படிப்பட்ட நீண்ட பஞ்ச காலமும் பெற விரும்புகிறேன் என்று தசரதன் மீண்டும் கூறினார் சனி பகவான் தசரதனை பார்த்து சொன்னார் அதைத்தான் முன்பே கொடுத்து விட்டேனே என்னிடமிருந்து இந்த வரம் பெற்றதால் உன்னுடைய கீர்த்தி உலகம் உள்ள வரைக்கும் நிலைத்திருக்கும் மூலங்களிலும் உன் பெருமை பேசப்படும் உன்னிடம் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவனாக இருக்கிறேன் வேறு என்ன வரம் வேண்டும் கேள் என்றான் சனி பகவான் தசரதன் வாக்கு தேவதாகிய சரஸ்வதி தேவியை தியானித்து பின் சனி பகவானை குறித்து ஸ்தோத்திரம் தொடங்கினான் இதன் விளக்கம் கரியவனே நீ நீல போல் சிவந்த காலாக்னி போன்ற ஒருவன் கருணையை பெற வேண்டி மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன் மாமிசம் இல்லாத உயர்ந்த தேகம் படைத்தவனே உன்னை வணங்குகிறேன் அகன்ற விழிகளை உடையவனே உன்னை வணங்குகிறேன் பயங்கரமான தோற்றம் உடையவனே உன்னை நான் வணங்குகிறேன் புஷ்கல கோத்திரத்தில் தடித்த ரோமம் உடையவனே உன்னை வணங்குகிறேன் அகன்ற தாடை உடையவனே ஜடாமுடி தரித்தவனே அகன்ற கண்களும் ஒட்டிய வயிறுமாக பயங்கரமான தோற்றமுடையவனே உன்னை வணங்குகிறேன் சூரிய புத்திரனே சூரியனுக்கு பயத்தை உண்டாக்க கூடியவனே மெதுவாக நடப்பவனே நீண்ட தவத்தால் வருந்திய தாகம் உடையவனே யோகத்தில் நிலைத்து நிற்பவனே உன்னை வணங்குகிறேன் ஞானக்கன் உடையவனே கட்சி குமாரனாகிய சூரியனின் புத்திரனே உன்னை வணங்குகிறேன் சனி பகவானே நீ கருணை காட்டினால் உன்னுடைய அன்புக்கு பாத்திரமான மனிதன் மகாராஜன் மகாராஜனாகிறான் யானை சேனை படைகளும் அந்தஸ்தும் பெறுகிறான் அதே உன்னுடைய கோபத்திற்கு ஆளானவன் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அக்கணமே எல்லாவற்றையும் இழந்த தரித்திரனாகி விடுகிறான் சனி பகவானே தேவர் அசுரர் மனிதர் ஆயினும் சித்தர் வித்யாதரர் உரகர் ஆயினும் அவர்கள் எதிலுமே அல்லர் அல்லர் ஆயினும் அவர்கள் மேல் உன் அவர்கள் வேரோடு அழிந்து போகிறார்கள் ஆகியால் நீ அனுகிரக மூர்த்தியாக கருணைக்கன் கொண்டே நீ பார்க்க வேண்டும் உன்னை தொழுது சேவை செய்கின்ற பாக்கியத்தை அளிக்க வேண்டும் என்று தசரதன் பிரார்த்தனை செய்தான் மகா பகவானும் பயங்கரமானவனும் கிரகங்களுக்கு அரசனுமான சனி பகவான் இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவனாக ஏ ராஜேந்திரா உன்னிடம் நான் மிகவும் பிரியமுள்ளவனாகி விட்டேன் உன்னுடைய ஸ்தோத்திரம் எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி அளிக்கிறது உனக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் கேள் தருகிறேன் என்றார் அதை கேட்ட தசரதன் ஏ சௌரி இன்று யாருக்கும் துன்பம் அளிக்க கூடாது தேவர் அசுரர் மனிதரானாலும் பறவைகள் விலங்குகள் ஊர்ந்து செல்லும் ஜந்துக்களானாலும் எவருக்கும் தீங்கு செய்யலாகாது என்றார் அதை கேட்ட சனி பகவான் ஏ ராஜனே நீ கேட்டவரம் சரியானதுதான் ஆனால் ஒரு நிபந்தனை நீ இப்போது கூறிய ஸ்தோத்திரத்தை படிப்பவர் யாரானாலும் ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு தடவியனும் பாராயணம் செய்து வருபவர் எவராயினும் அவர் அக்கணமே என்னால் உண்டாகும் பீழைகளிலிருந்து விடுபடுவார் உளுந்து எள்ளு முதலானவற்றை உரிய தட்சணையோடு தானம் செய்பவர்கள் கரிய நிற பசுவை தானமாக கொடுப்பவர் என்னுடைய நாளான சனிக்கிழமைகளில் நீ கூறிய இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி பூஜை செய்த பிறகும் இந்த ஸ்தோத்திரத்தை ஜெபித்துக் கொண்டிருப்பவர் ஜெயித்தபடி என்னை நமஸ்காரம் செய்பவர்களை நான் ஒரு நாளும் துன்புறுத்த மாட்டேன் கோசாரத்தின் படியாகவும் ஜென்ம லக்கணத்தில்

இந்த ஸ்தோத்திரம் நீண்ட ஆயுளும் நல்ல புத்தியும் அளிப்பதோடு சகல கிரக தோஷங்களிலிருந்தும் விடுதலை அளிக்கக்கூடியதும் ஆகும் இதை போன்ற புனிதமான பூலோகத்தில் வேறு எதுவும் கிடையாது சனி பகவானே போற்றி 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 ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம் நன்றி